varahi amman ஒரு சக்தி வாய்ந்த பெண் தெய்வம். தன்னை நம்பும் பக்தர்களுக்கு வெற்றியை தருவாள். அன்னை varahi amman நாம் வாழ்வில் வெற்றி பெற நமக்கு எந்த குறுக்கு வழியையும் காண்பிக்க மாட்டாள். அவள் நமக்கு என்ன செய்தாலும் அது நேர்வழி வெற்றியாகத்தான் இருக்கும். அதுபோலத்தான் இப்போது நான் கூறும் கதையில் தங்கள் நிலத்தில் பூமிக்கு அடியில் புதையல் இருப்பதாக வாராஹிஅம்மன் அடிக்கடி கனவில் வந்து காண்பித்ததாகவும், அதன் பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை ஒரு சிறு கதையாக பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. குருநாதன் மற்றும் அவரது மனைவி சகுந்தலா இருவருமே தீவிரமான வாராகி பக்தர்கள். தங்களுக்கு நடக்கும் அனைத்து நன்மைகளுக்கும் வாராகி அம்மனே காரணம் என்பார்கள். அவர்களுக்கு கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு திருமண வயதில் ஒரு மகளும் இருந்தாள். குருநாதன் ஒரு இரும்பு கடை வைத்திருக்கும் ஒரு சிறிய வியாபாரி. இவர்கள் 18 வருடமாக ஒரே வாடகை வீட்டில் குடியிருக்கும் சாதாரண நடுத்தர குடும்பம். ஒரு நாள் அவர்களது மகளுக்கு நல்ல வசதியான இடத்திலிருந்து வரன் கேட்டார்கள். உடனே சகுந்தலா பூக்கட்டி போட்டு வாராகி அம்மனிடம் பூ கேட்டார். அதில் அவருக்கு இந்த வரன் வேண்டாம் என வந்தது. சகுந்தலா, என்னம்மா இப்படி தடை சொல்கிறீர்கள் என மறுபடியும் பூ கேட்டார். அப்பொழுது அவருக்கு சரி என வந்தது. குழம்பிப்போன சகுந்தலா இதை குருநாதனிடம் சொல்ல, அவரும் இது நல்ல வரன், நம் மகள் நல்ல வசதியாக அங்கு இருப்பாள், நாம் வாராகி அம்மனை வேண்டிக் கொள்வோம், நல்லதே நடக்கும் என தன் மகளின் திருமணத்திற்கு தயாரானார்கள். மாப்பிள்ளை வீட்டார்கள் நல்ல வசதியானவர்கள், ஆனாலும் உங்கள் மகளுக்கு என்ன செய்யப் போகிறீர்கள் என இவர்களிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டார்கள். இதை கேட்ட சகுந்தலாவிற்கு இந்த திருமணத்தை நடத்தலாமா வேண்டாமா என குழம்பிப் போனார். ஆனால் குருநாதனுக்கு ஒரு குழப்பமும் இல்லை. எல்லாம் நம் மகளுக்கு தானே செய்யப்போகிறோம் என சகுந்தலாவை சமாதானப்படுத்தினார். அதன் பிறகு பொள்ளாச்சியில் தனக்கென இருந்த ஒரு 3 ஏக்கர் நிலப்பத்திரத்தை தூசி தட்டி வெளியே எடுத்தார் குருநாதன். சகுந்தலாவும் நமக்கென இருப்பது அந்த ஒரு நிலம்தான், அதை விற்றுத்தான் நம் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டுமா என கேட்டார். குருநாதனும் எனக்கு இந்த நிலத்தை வாங்கியதிலிருந்தே நேரம் சரியில்லை, இதை விற்றாலே எல்லாம் சரியாகிவிடும் என சகுந்தலாவிடம் வாராகி அம்மனிடம் பூ கட்டி பார்க்க சொன்னார். அவரும் பூ கட்டி கேட்டவுடன் விற்க வேண்டாம் என வந்தது. அன்று இரவு குருநாதன் தன் மனைவியிடம் புலம்பிக் கொண்டே படுத்திருந்தார். இந்த இடத்தை வாங்கியதிலிருந்து எனக்கு நேரமே சரியில்லை. ஒவ்வொரு முறையும் நான் இந்த நிலத்தை விற்க முயற்சி செய்யும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருக்கிறது. மகளின் திருமணத்தை என்னால் எப்படி நடத்த முடியும்? மாப்பிள்ளை வீட்டில் நான் என்ன சொல்வது என இவர் புலம்புவதை கேட்ட சகுந்தலா, எல்லாம் நல்லதுக்குதான் விடுங்கள் என அவர் நிம்மதியாக உறங்கிவிட்டார். குருநாதன் இந்த நிலத்தை விற்க முடிவு செய்தார். அதெல்லாம் சரி, அதை வாங்க யார் வருவார்கள்? குருநாதனின் இந்த நிலத்தை ஒருவரும் வாங்க வராததற்கு என்ன காரணம் என்று பார்ப்போம். ஒரு 15 வருடத்திற்கு முன்பு குருநாதனும் அவரது 2 நண்பர்களும் பொள்ளாச்சி சிட்டிக்கு வெளியில் ஒரு 9 ஏக்கர் நிலம் குறைந்த விலைக்கு கிடைக்கிறது என கிளம்பினார்கள். அந்த நிலத்தை 3 பங்காக பிரித்துக் கொள்ளலாம் என முடிவு செய்தார்கள்.
நேரில் சென்று பார்த்தால் அந்த இடம் தேங்காய் பன் போல் ஒரு பக்கம் அகலமாகவும் மறுபக்கம் செல்ல செல்ல ஊசி போல் இருந்தது. நம் குருநாதனின் நண்பர்கள் இருவரும் அகலமாக இருக்கும் பக்கத்தை பிரித்து கொண்டு ஊசியாக இருக்கும் இடத்தை குருநாதனின் தலையில் கட்டிவிட்டார்கள். அதுதான் உனக்கு ராசி என்றெல்லாம் கூறி குருநாதனின் தலையில் மிளகாய் அரைத்து விட்டார்கள். குருநாதனும் வழக்கம் போல வாராகி அம்மனுக்கு பூ கட்டி போட்டு கேட்டபொழுது அந்த இடத்தை வாங்கலாம் என வந்தது. அவரும் சரி, மற்ற இருவர்களை விட தனக்கு இந்த இடம் கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்கிறது என அந்த ஊசி போல் இருக்கும் இடத்தை வாங்கிக் கொண்டார். அன்றிலிருந்து இன்று வரை தனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்தால் இந்த இடத்தை விற்க முயற்சி செய்வார். ஆனால் அதை வாங்க ஒருவரும் வரமாட்டார்கள். இப்படியே காலங்கள் சென்றது. அன்று காலை விடிந்ததும் சகுந்தலா குருநாதனிடம் தனக்கு இரவில் வந்த ஒரு கனவை பற்றி கூறினார். அது என்ன கனவு என்றால், அவர்கள் வாங்கிய நிலத்தில் ஒரு காட்டுப்பன்றி மண்ணில் குழி தோண்டுவது போலவும், அதன் பிறகு அந்த குழிக்குள் பார்த்தால் தங்கப் புதையல் இருந்ததாக கூறினார். அதை கேட்ட குருநாதன், ஆஹா, தன் நிலத்தில் புதையல் இருக்கிறது, அதை வாராகி அம்மன் காட்டிவிட்டாள் என தன் நிலத்தை விற்பதை மறந்துவிட்டு அங்கு புதையலை தேடி அலைய ஆரம்பித்தார். அவர் எவ்வளவு தேடியும் அங்கு புதையல் கிடைக்கவில்லை. அப்படியே நாட்கள் செல்ல இவர்கள் தங்கள் மகளுக்கு பார்த்த மாப்பிள்ளை பற்றி ஒரு சில விஷயங்களை கேள்விப்படுகிறார்கள். அது என்னவென்றால், அவருக்கு ஏற்கனவே பெங்களூரில் ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதையும் அந்த பெண்ணை அவர் ஒரு முறை திருமணம் செய்ததையும் கேள்விப்பட்டு அதிர்ந்து போனார்கள். இங்கு குருநாதன் புதையலை தேடி களைப்படைந்தும் போனார். அவரது மற்ற இரண்டு நண்பர்களும் அவர்களது இடத்தை பிளாட் போட்டு விற்பதற்கு தயாரானார்கள். ஆனால் குருநாதன் தன் நிலத்தை விற்கவும் முடியாமல் அந்த நிலத்தில் புதையலும் இல்லாமல் கோபத்தில் வாராகி அம்மனிடம் சென்று, ஏம்மா என்னை இப்படி சோதிக்கிறாய் என புலம்பிக் கொண்டிருந்தார். அப்படியே 2 நாள் சென்றுவிட்டது. அப்பொழுது குருநாதனுக்கு ஒரு போன் வருகிறது. அவரது நிலத்தை ஒரு நல்ல விலைக்கு வாங்க முன் வந்தது ஒரு கம்பெனி. குருநாதன் தனது நிலத்தை அதிகபட்ச விலைக்கு அந்த கம்பெனிக்கு விற்றார். அந்த கம்பெனியும் அங்கு ஒரு விண்டு மில் போட்டார்கள். அதனால் குருநாதனை ஏமாற்றிய அவரது இரண்டு நண்பர்களுக்கும் அங்கு பிளாட் போட்டு தங்கள் இடத்தை விற்க முயற்சி செய்தும் அதை வாங்க யாரும் முன்வரவில்லை. ஏனென்றால் அருகில்தான் விண்டுமில் வந்துவிட்டதே. குருநாதன் மகளுக்கும் ஒரு நல்ல இடத்திலிருந்து வரன் வந்தது. குருநாதனும் சகுந்தலாவும் நல்லபடியாக தங்கள் மகளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். குருநாதனும் சகுந்தலாவும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் வாராகி அம்மனுக்கு பூக்கட்டி போட்டு அந்த அம்மனிடம் கேட்டுத்தான் செய்வார்கள். பூக்கட்டி போட்டு பார்ப்பது என்பது இரண்டு நிறப்பூக்களை இரண்டு வெவ்வேறு பேப்பர்களில் மடித்து தாங்கள் செய்யப்போகும் காரியத்தையும் அதற்கு வாராகி அம்மனை வேண்டிக் கொண்டு அந்த அம்மனிடம் உத்தரவு கேட்டு கண்ணை மூடிக்கொண்டு தங்கள் மனதில் நினைத்த பூவை கையில் எடுத்தால் அந்த காரியத்தை செய்யலாம் என அர்த்தம். அப்படி அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் வாராகி அம்மன் முதல் தடவையே தன் உத்தரவை கொடுத்து விடுவாள். மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுது அது மாறித்தான் வரும். வாராகி அம்மனின் உத்தரவை மீறி தங்கள் மகளுக்கு ஒரு தவறான மாப்பிள்ளையை வரன் முடித்திருப்பார்கள். ஆனால் அதை தடுப்பதற்காகவும் குருநாதன் நிலத்தை நல்ல விலைக்கு விற்பதற்கான சூழ்நிலை இன்னும் வரவில்லை என்பதனால் சகுந்தலாவின் கனவில் நிலத்தில் புதையல் இருப்பது போல் காட்சியளித்து குருநாதனை புதையலை தேடவிட்டு கொஞ்சம் காலதாமதம் செய்து அவர்களது மகளுக்கு ஒரு நல்ல வரனும் அந்த நிலத்தை நல்ல விலைக்கு வாங்கும் சூழ்நிலையையும் இவர்களுக்கு வாராகி அம்மன் ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறினார்கள். வாராகி அம்மனை பொறுத்தவரை எப்பொழுதும் நேர்வழிதான்.
வாராஹி அம்மனை வணங்க வணங்க நமக்கான கஷ்டங்களையும் சூழ்நிலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து நம் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி முன்னேற்றம் கொடுப்பாள் என்பது அவரை வணங்கும் பக்தர்களின் பெரும் நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க SK stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.